Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் Meiyazhagan செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இறந்தவர்கள் எல்லாம் பெரிய தியாகிகள் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் இந்த அனைத்து கொலைகளும் கொலைகள் தான் தவிர இது ஏதோ பாதுகாப்பிற்காக அவர்களை நாங்கள் சுட்டோம் என்று சொல்வதெல்லாம் கதைகள் கட்டுகின்ற விஷயங்கள் என்பதை ரவுடிக்கு புரிகின்ற மொழியில் நான் பேசுகிறேன் என்று கிரேட்டர் சென்னை Police கமிஷனரேட்டுடைய கமிஷனர் கூறுகிறார் என்றால் அவர் காக்கி சட்டை போட்டு அது கூறியது மட்டும்தான் எனக்கு வருத்தம். அவர் காக்கி சட்டை போட்டு இந்த அதிகாரம் இல்லாமல் பேசியிருந்தால் அவர் ரவுடியாக பேசியிருப்பார் என்று மட்டும்தான் நான் கூறியிருப்பேன். ஒரு கொடூர குற்றவாளியை ஆந்திரா மாநிலத்திலிருந்து பிடித்து நீங்கள் சென்னைக்கு கொண்டு வரீர்கள். ஹேண்ட்கஃப் பண்ணீங்களா? லீடிங் செயின் போட்டீங்களா? உங்களால வெகுஜன மக்கள்கிட்ட வந்து இது போன்ற ஒரு சேனல்ல நாங்கள் அதெல்லாம் செய்தோம், இருந்தாலும் அவன் வந்து அந்த வெடிகுண்டை தூக்கினான் என்று கூற முடியுமா? பல பதவியில் இருக்கக்கூடிய பல மந்திரிகள் இந்த ஆட்சியிலும் சரி சென்ற ஆட்சியிலும் சரி வெவ்வேறு குற்றங்களுக்காக அவர்களுக்கு விசாரணை நடந்து கொண்டவராக இருக்கிறார்களே, அவர்களை ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களும், ஏன் எனக்கு கேவலமாக இருக்கு நான் சொல்லுவதற்கு, வழக்கறிஞர்களும் இதில் போன்ற சம்பவங்களில் ரவுடிகளாக மாறி செயல்படுகிறார்கள் என்று.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், என்கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது தமிழகத்தில் ரீசன்ட் டேஸில் நம்ம நிறைய பார்க்க முடியுது. அதுவும் armstrong அவர்களுடைய கொலை வழக்குக்கு பின்னாடி திருவேங்கடம் அப்படின்ற ஒரு நபர் encounter பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ லாஸ்ட் வீக் வந்து kaka thoppu balaji அப்படின்ற ஒரு நபர் encounter, அப்புறம் இன்னைக்கு சீசிங் ராஜா அப்படின்ற ஒருத்தரை encounter பண்ணியிருக்காங்க. இந்த encounter அப்படிங்கிறது மூலமாக காவல்துறை பொதுமக்களுக்கோ இல்லை ரவுடிகளுக்கோ என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கலாம் சார்.
முதல்ல இந்த வார்த்தை encounter என்ற வார்த்தையை நாம் மாற்றிக் கொள்ள வேண்டும். Encounter என்பது வந்து மோதல் சாவு என்று தமிழில் கூறுவார்கள். மோதல் சாவு என்பது ஆஹ் இது மோதல் சாவு அல்ல. இவை அனைத்தும் சட்டத்துக்கு புறம்பாக நடந்த கொலைகள், எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் என்று கூறுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை நூற்றி ஒரு சம்பவங்கள் நடந்து நூத்தி நாற்பத்தி எட்டு நபர்களுக்கு மேல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலை கொடுக்க விரும்புகிறோம். இந்த ஆட்சி மாண்புமிகு ஸ்டாலின் தலைமையில் ஆரம்பித்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை பதினாறு நபர்கள் இது போன்ற சட்டத்துக்கு புறம்பான கொலைகளில் பலியாயிருக்கிறார்கள் என்று கூற விரும்புகிறேன். துவக்கத்திலே நான் கூற விரும்புகிறேன், இறந்தவர்கள் எல்லாம் பெரிய தியாகிகள் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் இந்த அனைத்து கொலைகளும் கொலைகள் தான் தவிர இது ஏதோ பாதுகாப்பிற்காக அவர்களை நாங்கள் சுட்டோம் என்று சொல்வதெல்லாம் கதைகள் கட்டுகின்ற விஷயங்கள் என்பதை பொறுப்புடன் விஷயம் தெரிந்து நாற்பது ஆண்டுகளாக இந்த பணியில் இருக்கக்கூடியவன் என்ற முறையில் பொறுப்புடன் தமிழக சமுதாயத்திற்கு உங்கள் தொலைக்காட்சி, உங்கள் காட்சி, உங்கள் இந்த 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 இன்டர்வியூ மூலமாக நான் கூற விரும்புகிறேன்.
புரியுது. சென்னையுடைய கமிஷனரா அருண் அவர்கள் பதவியேற்ற பிறகு அவர் சொன்ன முதல் விஷயமே இதுதான். சென்னையில வந்து ரவுடிகள் இல்லாம நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னார். அண்ட் ரவுடிகளுக்கு எந்த மொழியில சொன்னா புரியுமோ அந்த நடையில நாங்க சொல்லி புரிய வைப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை இந்த என்கவுண்டர்ஸ் இந்த விஷயத்தை தான் அவர் அப்படி சிம்பாலிக்கா சொன்னாருன்னு புரிஞ்சுக்கலாமா எப்படி சார்?
வாழ்க்கையில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரே ஒரு உண்மை அதுதான் என்று நான் கூற விரும்புகிறேன். அவர் பேசி இருக்கக்கூடிய உண்மை அதுதான் என்று நான் கூற விரும்புகிறேன். அவரை யார் கட்டளையிட்டார்களோ என்று அவர்தான் பதில் சொல்ல முடியும். ஆனால் ரவுடிக்கு புரிகின்ற மொழியில் நான் பேசுகிறேன் என்று ஒரு கிரேட்டர் சென்னை Police கமிஷனரேட்டுடைய கமிஷனர் கூறுகிறார் என்றால் அவர் காக்கி சட்டை போட்டு அது கூறியது மட்டும்தான் எனக்கு வருத்தம். அவர் காக்கி சட்டை போட்டு இந்த அதிகாரம் இல்லாமல் பேசியிருந்தால் அவர் ரவுடியாக பேசியிருப்பார் என்று மட்டும்தான் நான் கூறியிருப்பேன். எந்த காக்கி சட்டை போட்ட அதிகாரிகளுக்கும் சட்டத்தினால் அதிகாரம் பெறுகின்ற உரிமை மட்டும்தான் இருக்கு தவிர அவர்களுக்கு இது போன்று பேசுவதற்கு கூட உரிமை இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். இவர்கள் பொறுப்பெடுத்த பிறகு நடக்கக்கூடிய மூன்றாவது சட்டத்துக்கு புறம்பான கொலை, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங், இவரும் சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக டேவிட்சன் தேவாசீர்வாதமும் பொறுப்பெடுத்த பிறகு நடக்கக்கூடிய மூன்றாவது சம்பவம் இது. இந்த வழக்கில் இரண்டாவது சம்பவம் armstrong, மதிப்புக்குரிய armstrong கொலை வழக்கில் இது இரண்டாவது encounter. நேற்று இரவு வரை இந்த நபரை அவர்கள் armstrong வழக்கில் தான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று கூறினார்கள். ஆனால் இன்று இந்த வழக்கில் இரண்டாவது encounter என்று கூறிய பிறகு உடனடியாக மாற்றி அவரை அதுக்காக நாங்கள் கைது செய்யவில்லை, வேறொரு வழக்காக சவுத் ஜோன்ல நாங்கள் கைது செய்தோம் என்று மாற்றி பிறண்டு சொல்லுகின்ற ஒரு உண்மையை நாம் பார்த்தோம். ஆகவே அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். ரவுடிகளை தடுக்க வேண்டும் என்பது எல்லோரும் விரும்புவது, நானும் விரும்புவது, நீங்களும் விரும்புவது, ஆட்சியும் விரும்புகிறது.
நிச்சயமா.
ஆனால் அது போன்ற ரவுடிகளை நிறுத்த வேண்டும் என்றால் அது வழி வந்து இது போன்ற சாவுகள் மூலமாக கிடையாது.
ம்.
அதற்கு பெரிய பணி இருக்கு. முதலில் ஆளும் கட்சி, எதிர்கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், கட்சிகளுடைய ஆதரவில் இது போன்ற ரவுடிகளுக்கு இருக்கக்கூடாது என்று உறுதி எடுக்க வேண்டும். அதான் முதலில் செய்ய வேண்டிய விஷயம். இரண்டாவது, முறையான குற்றவியல் நடைமுறை சட்டம், நடைமுறை சிஸ்டத்தை உருவாக்கி அந்த சிஸ்டத்தின் மூலமான தரமான விசாரணைகள், தரமான வழக்குகள் நடத்துதல், தரமான தீர்ப்புகளை பெற்றுக் கொடுப்பது அவசியம். நான் கேட்கிற அருண் எத்தனை வழக்குகளில் அவர் எஸ்பியா இருந்த காலகட்டத்திலிருந்து எத்தனை வழக்குகளில் கொலை வழக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அமர்ந்து அந்த வழக்கு எப்படி நடக்கிறது என்று கண்காணித்திருக்கிறார். அதுபோன்று கண்காணித்தால் ப்ராசிக்யூட்டர் தரமான பணிகள் செய்வார்கள், இந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸ் தரமான பணிகள் செய்வார்கள். அதெல்லாம் செய்யாமல் இது போன்ற ஷார்ட்கட்டை பயன்படுத்துவது சட்டத்துக்கு புறம்பான செயல் என்பதை பொறுப்புடன் கவலையுடன் நான் பதிவு செய்கிறேன். இது மாற வேண்டும் என்றால் மாற்றம் என்பது ஏதோ எங்களை போன்றவர்கள் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கொண்டு செல்வதன் மூலமாக கிடையாது. எந்த உயர் நீதிமன்றம் இது போன்ற மீறல்கள் ஏற்படும் போது தங்களை மனசாட்சி பிரச்சனையாக இருக்கு என்று கூறுகிறார்களோ அந்த அனைத்து நீதிபதிகளும், இந்நேரம் அது அறுபத்தி மூன்றாக மாறியிருக்கும் தமிழகத்தில், அந்த அறுபத்தி மூன்று நீதிபதிகளும் சேர்ந்து இதை தீர்மானம் போட்டு இது ஒரு சுவமோட்டோ பொதுநல வழக்காக நாங்களே முன்வந்து எடுக்கக்கூடிய ஒரு பொதுநல வழக்காக இதை நடத்த தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால்தான் மக்களுக்கு சட்டத்தின் ஆட்சியின் மேலும், மக்களுக்கு அரசியல் சட்டத்தின் மேலும், மக்களுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் மேலும், மக்களுக்கு காவல்துறை மேலும், மக்களுக்கு நீதிமன்றத்தின் மேலும் நம்பிக்கை ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும் என்று கூற விரும்புகிறேன். இரண்டாவதாக, இது போன்ற மனித உரிமைகள் மீறல்கள் ஏற்படும் போது தலையீடு செய்வதற்காக ஒரு மாநில மனித உரிமை ஆணையம் இருக்கு. அந்த மாநில மனித உரிமை ஆணையமும் உடனடியாக தாமதம் இல்லாமல் இந்த இந்த வழக்கில் இதற்கு முன்னே நடந்த இரண்டு வழக்குகளும் சேர்த்து தலையீடு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இறுதியாக மாவட்ட ரீதியாகவும் மாநில ரீதியாகவும் செயல்படக்கூடிய இலவச சட்ட உதவி ஆணைக்குழு தலையீடு செய்ய வேண்டும். அவர்கள் ஏதோ நீதிபதிகளாக இருந்து ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி கொடுப்பது மட்டும் அவர்கள் பொறுப்பல்ல. அவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய Legal Services Authority nineteen eighty seven சட்டத்தின் கீழ் பிரிவு பன்னெண்டின் கீழ் கஸ்டடியில இருக்கக்கூடியவர்களுக்கு நீதி தேவைப்படும் போது அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவர்களை சார்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த பணியை அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ரெண்டு விஷயம். ஒன்று, encounter நடக்குது அப்படின்னா முதல் காரணம் என்ன சொல்லுவாங்க, செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நாங்கள் சுட்டோம், தற்பா தற்காப்புக்காக எங்களை நோக்கி அவங்க சுட வந்தாங்க, அதனால நாங்கள் சுட்டோம் அப்படின்றது ஒரு காரணம். அண்ட் இன்னொரு காரணம், முதல்ல ஒரு நபரை encounter போ பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்து இருக்கக்கூடியவர்கள் உண்மையை சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக பயமுறுத்த நடத்தக்கூடிய encounter அப்படிங்கிறது பொது வழியில பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். இது ரெண்டுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு காரணங்களா பாக்குறீங்களா?
அதாவது செல்ஃப் டிஃபென்ஸ்ன்றது எப்போ வரும்னா, நீங்க முதல்ல ப்ரிகாஷியஸ் ப்ரொடெக்ஷன் எடுத்திருக்கணும். இப்ப புதிய பிஎன்எஸ் சட்டம் வந்துருச்சு, புற்ற புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்துருச்சு. இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சென்னை கிரேட்டர் சென்னையுடைய கார்பரே கமிஷனர் ஆஃப் Police கமிஷனர் அருணிடம் கேட்கிறேன், அது போன்ற ப்ரொடெக்ஷன், செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஒரு கொடூர குற்றவாளியை ஆந்திரா மாநிலத்திலிருந்து பிடித்து நீங்கள் சென்னைக்கு கொண்டு வரீர்கள். ஹேண்ட்கஃப் பண்ணீங்களா? லீடிங் செயின் போட்டீங்களா? உங்களால வெகுஜன மக்கள்கிட்ட வந்து இது போன்ற ஒரு சேனல்ல நாங்கள் அதெல்லாம் செய்தோம், இருந்தாலும் அவன் வந்து அந்த வெடிகுண்டை தூக்கினான் என்று கூற முடியுமா? தயவு செய்து அந்த உண்மைகளை முதலில் பேச ஆரம்பியுங்கள். உண்மையே பேசாமல் பொய் பேசியே மக்களை குழப்பக்கூடிய நபர்களாக இருக்காதீர்கள். மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டார்கள். ஒரு முதுகெலும்பில்லாத காவல்துறையை நம்பி நாங்கள் எங்களுடைய உயிரை அடமானம் வைத்திருக்கிறோமே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை ஜனநாயகத்திற்கும் சட்டத்தின் ஆட்சிக்கும் என்னவென்றால், எல்லோரும் டேவிட்சன் தேவாசீர்வாதங்கள் கிடையாது, எல்லோரும் அருண்கள் கிடையாது. தரமான காவல்துறை அதிகாரிகள் இன்னும் வெவ்வேறு மட்டங்களில், உயர் மட்டங்களில் கீழே இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இன்று இன்னும் மக்கள் சட்டத்தையும் சட்டத்தின் ஆட்சியும் நம்புகிறார்கள் என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லாதீர்கள். செல்ஃப் ப்ரொடெக்ஷனே செய்ய தெரியாத காவல்துறை அதிகாரி நீங்கள், ஒரு உயர் காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு இப்படி பேசுவதற்கே வெட்கமாக இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் மிக கடுமையாக கூறுகிறேன். கோபத்துடன் கிடையாது, ஆதங்கத்துடன் கூறுகிறேன். காரணம், உங்களுக்கு எங்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெற்று பணி செய்யக்கூடியவர் நீங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் நாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய, இந்த நாடு உருவாக்கி இருக்கக்கூடிய, பாராளுமன்றம் ஏற்றிருக்கக்கூடிய சட்டத்தின் வாயிலாக நீங்கள் அதிகாரங்களை பெறுகிறீர்கள். அந்த அதிகாரத்தை வெற்று பயன்பெற்று செயல்படுகின்ற நீங்கள் முறையாக பேச வேண்டும், உண்மையாக பேச வேண்டும். இல்லை என்றால் நீதிமன்றங்கள், ஆணையங்கள் உங்களுக்கு எதிராக பாய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இது ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையாக மாறக்கூடாது என்றால் இந்த தண்டனை மறுப்பு என்று இருக்கு பாருங்க, ஆங்கிலத்தில் இம்பியூனிட்டி என்று சொல்வார்கள், அதை தீர்த்து கட்டுவதற்கு நீங்கள் ஒரு நிலைப்பாடான பொறுப்பு, ஒரு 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 நிலைப்பாடான ஒரு நிலை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் மிகுந்த தாழ்மையுடன் கேட்கொள் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இது போன்ற காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் முன்வந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்வதற்கு ஆணையிட வேண்டும். மாற்றாதீர்கள், மாற்றுவது தவறு. இது போன்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். இவர்களெல்லாம் சில மாதங்கள், பத்து வாரத்துக்கு முன்னாடி தான் பொறுப்புக்கு வந்திருக்காங்க. இவங்களை வேண்டுமென்றே இந்த பொது பதவிக்கு கொண்டு வந்தாங்களா என்ற சந்தேகம் இருக்கு எங்களுக்கு. armstrong வழக்கில் இரண்டு நபர்களை ஒரு ஒரு மோதல் சாவில் கொலை செய்கிறார்கள் என்றால் யார் எதை மறக்க மறைக்கிறார்கள்? armstrong வழக்கில் உண்மைகளை மறைப்பதற்காக நடந்த கொலைகளா என்ற கேள்வி நியாயமான கேள்வி, நியாயமான சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் இருக்கு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமா armstrong அவர்களுடைய கொலை வழக்குக்கு பிறகுலேருந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில இந்த சட்டம் ஒழுங்கை சீராக்கணும் அப்படின்னா ரவுடிகளை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு வாதமும் ரொம்ப வலுவா இருந்துச்சு. அப்ப ரவுடிகளை ஒழிக்கணும் அப்படின்னா என்கவுண்டர்னால மட்டும்தான் பாசிபிளா சார்?
அதான் நானும் அதே தான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு ரவுடிகளை ஒழிப்பதற்கு encounter வழி என்றால் கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய லஞ்சம் லஞ்சம் லாவானியத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஒழிப்பதற்கு encounter தான் வழியா? இதான் நான் மறு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு கொடகநாடு எஸ்டேட்ல விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, ஏன் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? கொடகநாடு எஸ்டேட்ல பொறுப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் சந்தேகப்படக்கூடிய அனைவரையும் சுட்டுக் கொல்லுங்களே பார்ப்போம். அதுதான் வழினா தானே செய்யணும் நீங்க. இது போன்ற கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய வெவ்வேறு ஆட்சிகள் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை ஏன் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் விசாரணை செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்கவுண்டர்ல போட்டுருங்களா பாப்போம். உங்கள் வசதிக்கு என்கவுண்டரை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் பாதுகாப்புக்கு செய்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். தரமான விசாரணை செய்ய தகுதி இல்லாத காவல்துறை தான் தமிழக காவல்துறை என்று இந்த நாட்டினுடைய தேர்வு செய்ய மக்கள் தேர்வு செய்த திமுக ஆட்சி மேல் நம்பிக்கையற்ற ஒரு நிலையை ஏற்படுத்த நீங்கள் பொறுப்பாக இருக்கிறீர்கள். ஆட்சியாளர்கள் முன்வந்து இந்த நேரத்தில் ஓப்பனாக பேச வேண்டிய நிர்பந்தம் இப்ப இருக்கு, காரணம் இருக்கு. அவர்கள் பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்கிறேன். அவர்களும் கண்டனம் செய்ய வேண்டும். இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று கூற வேண்டும். தவிர அவர்கள் சொல்லுகின்ற பொய்யான காரணங்களை ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்ப கூடாது என்பதை மிக பணிவுடன் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
Encounter செய்யப்பட்டவர்கள் யாருமே வந்து இதுக்கு முன்னாடி நல்லது பண்ணவங்க கிடையாது, அவங்க இதுக்கு முன்னாடி பல கொலைகளை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இவங்களை கொலை செய்யறதுல இவங்களை encounter பண்றதுல தப்பு இல்லை அப்படின்னும் ஒரு சாரார் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
நானும் சொல்ல விரும்புறேன், பதவியில் இருக்கக்கூடிய பல மந்திரிகள் பல பதவியில் இருக்கக்கூடிய பல மந்திரிகள் இந்த ஆட்சியிலும் சரி சென்ற ஆட்சியிலும் சரி வெவ்வேறு குற்றங்களுக்காக அவர்களுக்கு விசாரணை நடந்து கொண்டவராக இருக்கிறார்களே, அவர்களை ஏதோ நடவடிக்கை எடுத்தார்களா? அதே நடவடிக்கை எடுத்தார்களா? இவர்கள் இவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் என்பதை நாங்கள் மறைக்கவே இல்லை. இவர்களெல்லாம் குற்றவாளிகள் தான், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான், தேவைப்பட்டால் ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டியவர்கள் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எதற்கு அந்த வாதம்? அது தேவைப்படாத வாதம். இதே வாதத்தை Hyderabad commissioner of police Sajjanar Sajjanar இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எடுத்து வைத்தார். அங்க டிஷா என்ற ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த பொழுது நான்கு நபர்களை என்கவுண்டரில் சுட்டார்கள். ஹைதராபாத் நகரமே அவரை பாராட்டியது, மலர் தூவி பாராட்டினார்கள். எங்களை போன்றவர்கள் அந்த நேரத்திலும் கண்டனம் தெரிவித்தோம். உச்ச நீதிமன்றம் justice Sirpurkar committee of enquiry நியமனம் செய்து மும்பை உயர் நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமனம் செய்து கார்த்திகேயன் என்ற ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரணை செய்த அதிகாரியை விசாரிக்க வைத்து இவர்கள் மூவரும் என்ன முடிவுக்கு வந்தார்கள்? மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இது பொய்யான மோதல் சாவு, இது உண்மையான மோதல் சாவு அல்ல, இது ஒரு திட்டமிடப்பட்ட சட்டத்துக்கு புறம்பாக நடந்த கொலை என்று கூறி இன்று ஹைதராபாத் உயர் நீதிமன்றத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறேன். இதுதான் அவருக்கு ஏற்பட்ட கதி என்றால் அருணுக்கும் அதே கதி என்று இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அதனால்தான் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இதை போன்ற செயல்பாடுகளை வரவேற்க கூடாது, கூடாது, கூடாது. அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அமைதியை நீக்கிக் கொண்டு அவர்களும் இது போன்ற செயல்பாடுகளை கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைவான கேள்வி, ஒருவேளை இந்த encounter அப்படிங்கிறது இப்படியே தொடருமானால் என்ன செய்தால் இதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
என்கவுண்டரை நிறுத்துவதற்கு முன்பு ரவுடிசத்தை நிறுத்துவோம் என்று ஒவ்வொரு அரசு சபதம் எடுத்து எங்களுடைய ஆட்சியில் எங்களுடைய ஆட்சியில் நான் என்னுடைய கட்சியில் ரவுடிகளை வளர்க்க மாட்டேன். என்னுடைய பாதுகாப்போ பாதுகாப்புக்கோ கட்சியினுடைய பாதுகாப்பிற்கோ ரவுடிகளை வளர்க்க மாட்டேன், ரவுடிகளை கட்சியில் உறுப்பினராக சேர்க்க மாட்டேன் என்ற உறுதிமொழியை முதல் அவர்கள் எடுக்கட்டும். அவர்கள் எடுத்து, ஏன்னா ரவுடிகளுக்கு பாதுகாப்பு அரசியல் கட்சிகள் என்று மதிப்புக்குரிய armstrong வழக்கின் விசாரணை இதுவரை அதுதான் காட்டியிருக்கு. இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களும், ஏன் எனக்கு கேவலமாக இருக்கு நான் சொல்லுவதற்கு, வழக்கறிஞர்களும் இதில் போன்ற சம்பவங்களில் ரவுடிகளாக மாறி செயல்படுகிறார்கள் என்று வருத்தத்துடன் நான் பதிவு செய்கிறேன். ஆகவேதான் சொன்னேன், உயர் நீதிமன்றம் தலையிட வேண்டிய ஒரு வழக்கு இது, தானாக முன்வந்து தலையிட வேண்டிய ஒரு வழக்கு இது. அதுதான் முதல் கட்டத்தில் அவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு பின்பு தரமான இன்வெஸ்டிகேஷன், தரமான ப்ராசிக்யூஷன். இந்த ப்ராசிக்யூஷன் இன்வெஸ்டிகேஷன் தான் முடிஞ்ச பிற்பாடு மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி நீதிமன்றத்துக்கு சென்று நின்று முன் அவர்கள் முன் இந்த என்டையர் விசாரணை நடப்பதா இல்லையான்னு பார்த்து முறையாக காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்யவில்லை என்றால் நடவடிக்கை என்று எடுக்க ஆரம்பிக்கிறீர்களோ அன்றுதான் உங்களுக்கு இந்த போன்ற encounter முடியும். நான் இப்போ உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன், திருச்சியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். திருச்சியில் இருக்கக்கூடிய வருண் அவர்களும் இதே போன்று அவருடைய எல்கையில் ஒரு ஆளை பிடித்துக் கொண்டு அவருடைய மனைவி பணியாற்றுகின்ற புதுக்கோட்டை எல்கையை கொண்டு போய் அவரும் இது போன்ற ஒரு மோதல் சாவை நடத்தி காட்டினார். துரை என்ற ஒரு நபரை சென்னை உயர் மதுரை உயர் நீதிமன்றத்தில் அது வழக்காக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே ஏதோ அருணை மட்டும் கூறுகிறோம் என்று நினைக்காதீர்கள், வருண் பற்றியும் கூறுகிறோம் என்பதையும் மற்றவர்களை பற்றியும் கூறுகிறோம். ஆனால் இதற்கு மத்தியிலும் இதை நம்பாத நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமா சார், எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேரத்திற்கு நன்றி sir.
Thank you, thank you, thank you, thank you very much, thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.